சென்னையில் வேளச்சேரி பகுதியில் வெள்ளம் வடிய தொடங்கியுள்ள நிலையில் இன்று காலை முதல் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதுபற்றி களத்திலிருந்து எமது செய்தியாளர் சஞ்சீவ் அளித்த தகவல்களை பார்க்கலாம்.
மூன்று நாட்களுக்கு பிறகு இன்று மழை குறைந்த காரணத்தால் மீட்பு பணிகள் சற்று துரிதமாகவே நடந்து வருகிறது. தற்போது நாம் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய சீதாராமன் நகரில் இருக்கிறோம். இந்த இடத்தில் தற்பொழுது முழுதுமாக வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. அதாவது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் இந்த இடத்தில் பார்த்தோம் என்றால் வெள்ள நீரானது கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு மேல் இருந்தது. ஆனால் தற்பொழுது வெள்ள நீர் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் மழையும் குறைவாக உள்ளது. அந்த காரணத்தால் வந்து மீட்பு பணிகள் சற்று துரிதமாக நடந்து வருகிறது. இந்த பகுதியில் மட்டும் கடந்த நேற்று மாலை தொடங்கி இன்று காலை வரை கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த இடத்தில் வந்து தேசிய பேராண்மை மீட்பு என்டிஆர்எஃப், அதாவது என்டிஆர்எஃப் வந்து இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் மட்டும் இல்லாமல் மாநில அரசு சார்பாக தீயணைப்பு துறையினர் மற்றும் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல தேசிய அளவில் பார்த்தோம் என்றால் என்டிஆர்எஃப், அதே போல இந்திய ராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
रोक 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 रोकना
இந்த இந்த என்டிஆர்எஃப் பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட இந்த வீரர்கள் வந்து தற்போது இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றனர்.
साइड चलो
அதே போல இந்திய ராணுவத்தை பொறுத்தவரை நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பல இடங்களில் வந்து இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
चलो आगे चलो।
இந்த இடத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இரண்டு குழுக்கள், அதாவது வேளச்சேரி இந்த இந்த இடத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இரண்டு குழுக்கள் வந்து தற்போது ஈடுபட்டுகின்றனர். இந்த காலை முதலே வந்து உள்ளே உள்ளே வந்து உதவி தேவையானவர்களுக்கு வந்து மீட்டு செல்கின்றனர். இந்த படகை பொறுத்தவரை கிட்டத்தட்ட எட்டு பேர் அமர உட்கார முடியும்.
ये सब हमारे खाली टाइम में लोगों को प्रशिक्षण देने जाते हैं, ट्रेनिंग देने, ये सब बनाने के लिए।
தற்பொழுது உள்ளே இருந்து தகவல் வந்த காரணத்தால் தற்போது நாம் உள்ளே ஆட்களை மீட்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த இடத்தில் பார்த்தாலே தெரிகிறது, அதாவது கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மீட்கப்பட்டாலும் வந்து இன்னும் பல பேருக்கு வந்து எங்கு செல்வது என்ற தெரியாத காரணத்தால் வந்து மீண்டும் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கின்றனர். அவர்களிடம் கேட்டபோது வந்து அதாவது எங்கும் செல்ல விருப்பமில்லை, ஏனென்றால் அனைத்து இடமும் தனியாக தான் உள்ளது, எங்கு செல்வது என்று தெரியவில்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். அதனால் வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அவர்கள் வீட்டிலே தங்கி வருகின்றனர் இப்பொழுது நிலைமை பொறுத்தவரை.
लेफ्ट ले, कहाँ ले रहे? लेफ्ट ले left.
இதை பற்றி அவர்களிடம் பேசுவோம். சார், क्या டிஃபிகல்டிஸ் है சார் तुम्हारे pass?
First of all communication problem sir. Okay, next communication, language problem. Okay,
அவர் கூறியதை கேட்டோம். அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அதாவது இவர்கள் வந்து ஹிந்தி தெரியும், ஆனால் இங்க இருக்கும் நபர்களுக்கு அந்த பாஷை தெரியாது.
ரைட்டில் போயிட்டு அந்த அந்த வந்த நகர் அந்த வந்த road
அதனால கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் என்பது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமாக உள்ளது.
full communication problem.
அதாவது இப்பொழுது கிடைத்த தகவலின்படி தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட இந்த இரண்டு மாதத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து இந்த மழை
चलो चलो
இல்லை, வேற road போ, அப்படி வேற road போனால் நேராக சென்னை சில்க்கு அங்கே எங்கே போய் நம்ம அங்கேருந்து நம்ம போக முடியாது.
காரணமாக இறந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு நாட்கள் மட்டும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எண்பதற்கும் மேற்பட்ட உயிர்கள், அதாவது இந்த
राइट लो,
வேணாம் வேணாம், அந்த அந்த road
இரண்டு நாட்களில் மட்டும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது, அவர்கள் சார்பாக கூறப்படுகிறது.
चलो चलो, है पानी है, चलो
ரைட் ரைட்
இந்நிலையில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இந்த இடத்தில், அதாவது வேளச்சேரி பகுதியில் வந்து இந்த அதாவது மழையின் அளவு குறைந்தால் மட்டும், அதே போல இந்த வெள்ள நீர் குறைந்த காரணத்தால் தற்போது இப்பொழுது மீட்பு பணிகள் சற்று துரிதமாக நடந்து வருகிறது.
है पानी है, छोड़ो, चलो चलो जाने दो।
அது அது boat boat.
ஒளிப்பதிவாளர் மதனுடன் சஞ்சீவி, News seven Tamil, Chennai.